அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். அனைத்து உறவினரும் நலம் என பரதன் தன் தாயிடம் கூறுதல். பாடல் எண் எழுநூற்றி எழுபத்தி நான்கு. அன்னை இவை கேட்க அவன் அனைத்துறவும் நலம் என்றான். என் தாயே கேகயத்தார் எல்லோரும் நலம் அறிவாய். பொன் மலர் போல் உள்ளன்பார் பொன் மலை போல் பல செல்வம் பன்மலையாய் தந்தார் அப்பண்பெழுந்தம் நிலம் பருதி. இதுவே எழுநூற்றி எழுபத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்னை இவை கேட்க அவன் அனைத்துறவும் நலம் என்றான் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தன்னுடைய தாயானவள் கேகய நாட்டிலே வாழும் உறவினர் அனைவரும் நலமாக இருக்கிறார்களா என்று கேட்ட கேள்விக்கு பதில் உரைக்கும் வண்ணமாக பரதனானவன், அன்னையே, கேகய நாட்டில் வாழும் அனைத்து உறவினரும் நலமாக இருக்கின்றனர் என்று பதில் உரைத்தான். அவ்வாறு கூறியவன் மேலும் தொடர்ந்து, என் தாயே கேகயத்தார் எல்லோரும் நலமறிவாய். அன்பிற்குரிய அன்னையே, கேகய நாட்டில் வாழும் நம்முடைய உறவினர் மட்டுமன்றி அந்த நாட்டில் வாழும் அனைத்து மக்களும் நலமுடன் இருக்கிறார் என்பதை உனக்கு உரைக்கிறேன். பொன் மலர் போல் உள் அன்பார் பொன் மலை போல் பல செல்வம். அந்த கேகய நாட்டில் வாழும் நம்முடைய உறவினர் யாவரும் தாம் கொண்ட பொன்னாலான மலர் போன்ற உயர்ந்த உள்ளம் கொண்ட அன்பினால் பொன் மலை போல் பல செல்வம், பொன் மலை பொன்னால் ஆன மலை போல் திரண்டு காணப்படக்கூடிய பெரும் செல்வத்தை, பல்வேறு வகையான செல்வத்தை பன்மலையாய் தந்தார். அப்பண்பெழுந்தம் நிலம் வருதி. பன்மலை தொடர் போலவே அவர்கள் தந்த அந்த பெரும் பரிசு பொருள்கள் யாவும் அவர்களுடைய பண்பின் ஊர்வலம் போலவே, பண்புடன் அவர்கள் கொடுத்த அந்த பரிசு பொருள்கள் யாவும் அவர்களுடைய பண்பின் ஊர்வலம் போலவே எழுந்து நம்முடைய நகரை நோக்கி எழுந்து வந்து கொண்டிருக்கின்றன என்று அந்த பரதன் தன்னுடைய தாயிடம் உரைத்தான். இதுவே எழுநூற்றி எழுபத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி எழுபத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.